இங்க பாருங்க நண்பர்களே, ஏங்க தண்ணிய பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு. ஸ்விம்மிங் பூல் கூட தோத்துருங்க, கூமாப்பட்டி ஜெயிச்சிரும். தண்ணிய பாருங்க. ஏங்க
ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, போலாமிட்ட ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கு.
பாருங்க நண்பர்களே, எங்க ஊரை பாருங்க எப்படி இருக்கு. ஏங்க சுத்தி மழை தான். ஏங்க மிரட்டி விட்டுறோம் கூமாப்பட்டி.
ஆ இந்தா ஆ இந்தா ஆ இந்தா ஆ அதக்கு
ஆ
மசாஜ்
அசத்து மாதிரி.
இருக்கிறார். அண்ணே மாதிரி நல்லா நங்கு நங்கு நடந்தா எங்கேயா கூட்டு போய்கிட்டு இருக்கீங்க? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
ஒரு வாளியே வச்சு ஆட்டுங்கடா.
சட்ரஸ் போட்டு வந்துருச்சா வீட்டை ஒட்டி போன வீட்டுக்கு பாத்தியா பார்க்கலையா?
நேற்று கறி சாப்பிட்டோம்ல, பார்த்தோம்ல மாடை.
அசீஸ்.
ஏங்க இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கூமாப்பட்டி வந்திருக்கோம். இதுதான் நம்ம ஊர் கூமாப்பட்டி. ஆனால் இது கூமாப்பட்டி இல்லை, கூமாப்பட்டி தாண்டி கிழவன் கோவில். கூமாப்பட்டி பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கு. அவர் தான் இது கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு.
இந்த ஊர் பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டி தாண்டி கடைசி ஊர். இது வந்து பார்த்தீங்கன்னா கிழவன் கோவில். இதைத்தான் அவர் கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னுக்கிட்டு இருக்காரு. இப்போ இங்கேருந்து நேராக அவர் இந்த கூமாப்பட்டி ஐலண்டுக்கு போவோமா? எல்லாருமா தான் போகிறோம் கூமாப்பட்டி ஐலண்டுக்கு. வாங்க நண்பர்களே, நம்ம ஊர் கூமாப்பட்டியை போய் பார்ப்போம்.
ஏங்க கூமாப்பட்டி ஐலண்டை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆவலோட இருக்கீங்களா? நாங்கள் அதுக்குத்தே பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். கூமாப்பட்டி ரோடை பார்க்குறீங்களா? ரோடை பார்த்தா கண்ணெல்லாம் தெரியாதுங்க. எல்லா பக்கமும் தோண்டி தாங்க போட்டிருக்காங்க. ஊரே தோண்டி போட்டிருக்காங்க. பாருங்க நம்ம கூமாப்பட்டி ரோடை. இதுதாங்க நம்ம ஊர் கூமாப்பட்டி ரோடு. பாருங்க, மிரட்டி விட்ருக்கா, வேற லெவலாக இருக்கா?
அடுத்து ஓவர் டேக் பண்ணி போறாரு. என்னென்ன கறி இதான் பட்டு பூச்சி. ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம்.
ஏங்க நம்ம ஊர் காடை பாருங்க. காடு காடு பாதை ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்க பாருங்க, காட்டை பாருங்க.
ஏரியா அந்த மாதிரி ஏரியா.
இந்த மாதிரி காட்டை இங்க பார்க்க முடியுமா? அந்த பக்கம் பாருங்க மலைய எப்படி அழகா தெரியுதுனே. கூமாப்பட்டி ஒரு தனி ஐலண்டுங்க.
உள்ள ஒரு ஆட்டோ நிக்குது. நம்மள மாதிரி யாரோ வந்திருக்காங்க. ஒரு கார் வேற நிக்குது, சஃபாரி ஸ்விஃப்ட் ஒன்று நிக்குது. ஓகே,
இதுதாங்க கூமாப்பட்டியோட அணை, pilavakkal dam. இதுக்குள்ளே தான் அவர் குளிச்சுக்கிட்டு எங்கே கூமாப்பட்டி தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்கன்னு சொல்கிறாருல, அது இந்த டேமு தாங்க. ஆனால் நம்ம இதையும் தாண்டி உள்ளுக்குள்ளே ஒரு இருக்கிற கேணிக்கு தான் குளிக்க போகிறோம். காட்டு வழியாக நடந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து உள்ளே போக போகிறோம். அவரை முடிஞ்சால் அதுக்குள்ளே போய் வீடியோ போட சொல்லுங்கள்.
இதான் பார்க்கிங் ஏரியா. இது வரைக்கும் தான் வண்டி வரும், அதுக்கு மேலே வண்டி போகாது. அவனுக்குள்ள ஒரு கோயில் இருக்குது, அதை எடுக்க மறந்தாச்சு. ரெண்டு வண்டி வருது. மச்சான்
உங்கள் அஜாஸ்தீன். அது நான் தான்.
அது ராதா அவர். இப்போது கிளம்பியாச்சு ஃபைனலி. இதான் நம்ம கேங்கு. எந்த பக்கம் போனோம்?
இங்கிட்டு இங்கிட்டு ரைட் சைடு வாங்க.
இவர் தான் நம்ம மாப்பிள்ளை, இது தம்பி மாப்பிள்ளை, எல்லாம் அங்காளி பங்காளி அவங்கவங்கெல்லாம்
இங்க நீ இங்க போய் பேசிக்கலாம் ஐயா, சொன்னா கேளுங்கய்யா.
ஏறி பேசிக்கலாம். சிற ஃபாரஸ்ட் போயிட்டுருக்கோம்.
மலோ வாடா.
ஏன்னா இங்கே ஒரு லோடு இருக்காங்க. அசரத்து மொத கொண்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாத்துலேயும் போடுவோம் அசரத்துங்க. யூடியூப்லேயே யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம்.
அப்ப தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
திடீர்னு என்னமோ போகிறாங்க, திடீர்னு இந்த காட்டுக்குள்ளே போக சொல்கிறாங்க. சரி நம்மளும் போவோம் சேர்ந்து. அப்படியே போக வேண்டியது. அடர்ந்த காடு, காட்டுக்குள்ளே போய்க்கிட்டே இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரியல. லாஸ்ட் டைம் நாங்கள் போகும்போது தண்ணிலாம் வற்றி இருந்துச்சு கீழே டேம் தண்ணி. அதனால் பைக் அங்கே வரைக்கும் போச்சு. இந்த தடவை பக்கத்துலேயே போட்டாச்சு. அதனால் நடராஜா சர்வீஸ் தான். எவ்வளோ தூரம் நடக்கணும்னா தெரியாது. ஏன்னா அப்ராக்சிமேட்டாக எத்தனை கிலோமீட்டர் எவ்வளோ வரும்? ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் காட்டுக்குள்ளே போகிறதுல ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்துக்கோங்க மலை, இந்த மலை ஏறி இறங்குனா அந்த பக்கம் பின்னாடி மேகமலை, நேராக இறங்கிடலாம். இப்படி தான் போயாகணுமா? ஆனால் இப்போ இந்த இடத்த எப்படி அந்த பக்கம் போகிறது?
இந்தா பரவாயில்ல,
இல்லை நடந்தே போகணுமா நீச்சல் அடித்து போகணுன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே.
தண்ணி கம்மியாக இருக்குது.
ஓகே ஓகே, <laughs> உங்களுக்கு அது தெரியுதா?
உங்களுக்கு அது தெரியுதா? எல்லாம் செட் ஆகாது.
இப்போ உங்களுக்கு அந்த அழகிய வியூ காணிக்க போகிறேன். டேமோட வியூ பார்த்துக்கோங்க.
இதுதாங்க அந்த கூமாப்பட்டி, கூமாப்பட்டி island இதுதாங்க. அவர் ஐலாண்டு ஐலாண்டுன்னு சொல்லிட்டு திரியிறாரே, அந்த ஐலாண்டு இதுதான். இது பார்த்தீங்கன்னா இதுதான் periyar dam. பெரியார் டேமோட அழகிய தோற்றம் இதுதான். மலையடி வாரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை எப்படி இருக்குது பாருங்கள் அழகா. இதுக்குள்ளே தான் நம்ம இதை தாண்டி வெத்தலைக்கட்டு கேணின்ற ஒரு இடத்துக்கு குளிக்கிறதுக்கு போகிறோம்.
எல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கி லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது இது வழியெல்லாம் தண்ணியில் வந்துட்டு இருந்தோம். தண்ணியில் பைக்கில் வந்துட்டு இருந்தோம். அவ்வளோ தூரம் போச்சு. இதெல்லாம் நனைஞ்சு தான் போகணுன்னு நினைக்கிறேன். செருப்பை கையில் எடுத்துக்கலாமா? ஆ லைட்டாக பதியுது. தண்ணிக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
மாப்பிள்ளை அண்ணன் தம்பி எல்லாம் போயிட்டாங்க. நான் தான் கடைசியாக போய்கிட்டு இருக்கேன்.
இங்கிட்டு தான் இருந்துச்சு, எங்கிட்டு இருக்கு? அங்கிட்டு இருக்கா?
அந்த பக்கம் இருக்குது.
அந்த மலை.
ஆமாம், அந்த மலை. அந்த மலைக்கு அந்த பக்கம் ஒரு டேம் இருக்குது. வெற்றிகரமாக கரைக்கு வந்தாச்சு. மக்கள்லாம் காட்டுறேன் எத்தனை பேர் வராங்கன்னு. மாப்பிள்ளை
விழா எடுக்கும் நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம்.
இந்த அவர் இருக்கிறதுலே இவர் தான் பெரிய மனுஷர். இவர் தான். நீங்கள் நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க? ஆற்றுக்கா? எதுக்கு குளிக்க போகிறீங்களா? அப்படியே போகிறோம்.
கெண்டை மீன் சிக்குது. நட நடடி மாவனே. ஆமா, அந்த அந்த இது அந்த பண்ணைக்கிட்ட இது
மா ஏதாவது சொல்லுங்க மாப்பிள்ள, இந்த இடத்த வச்சு ஏதாவது சொல்லுங்க மாப்பிள்ள.
வைக்கிறோம் நாங்கள். இந்த கொய்யாப்பழத்தை சாப்பிட்டா தான் கொஞ்சம் எனர்ஜி வரும். அருவியில் குளிச்சோம்னா இந்த கொய்யாப்பழம் தான் சாப்பிட்றது ஃபேமஸ். இந்த கொய்யாப்பழம் மட்டும் அருமையான கொய்யாப்பழம்.
இது வந்து ஒரு ஆளை மென்ஷன் பண்ணி சொல்றேன், மெடிக்கலே சொல்றேன். யோசிக்கவே இல்லை. இது நானே இந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்கேன், ஆனால் எனக்கே தோண மாட்டேங்குது. வெளியில உட்காந்துருப்பாங்களா? ஆளவே காணோம்டா.
ஹாய். இதில் இழந்த பழம் மரம், பழம் இல்லை.
அடிமை பெண் மாதிரி போகணுமா? அடிமை பெண் மாதிரி போக வேண்டியிருக்கு. அடிமை பெண் எம்ஜிஆர் வந்தால் கூப்பிட்டு வரணும்.
ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு, அருவிக்கு பக்கத்தில். ஆனால் இனியும் போகணும். மாப்பிள்ள எதனால் உக்காந்துருக்கீங்க?
இடிச்சிடாம
ஏன் தவிட்டீங்க?
நாங்கள் சும்மா ஏறி உட்காந்தோம், நீங்கள் வர்றதுக்காண்டி உட்கார்றதுக்காண்டி.
ரெஸ்ட் பண்ணி ரெஸ்ட்டில் இருந்தீங்களா?
போட்டோல பார்த்தீங்களா?
ஓகே. இயற்கையின் சவுண்டு.
நான் தான்.
வணக்கம் தம்பி.
ஆ வணக்கம்ண்ணே.
இந்த பக்கம் இன்னும் போய்கிட்டு இருக்காங்க, இன்னும் போகணும். அப்படியே சுற்றி இந்த பக்கம் காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காணிச்சல அந்த இடம் தான் இது. ஓகே, மறுபடியும் நம்ம மேலே போகலாமா? ஓகே, எல்லாருக்கும் நாக்கு தள்ளிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரெஸ்ட் போடுறதுக்கு நின்றுருக்காங்க, ரெண்டு நிமிஷம் போகலாம். எல்லோரும் ரெஸ்ட்டில் இருக்கிறனால எல்லாருக்குமே கொய்யாக்காய் உடைக்கிறார் தம்பி.
ஆ உடச்சி.
இன்னொரு
ஆ இந்தாங்க மச்சான், இந்தாங்கண்ணே.
உடச்சிட்டாரு. கொய்யாக்காய் சாப்பிட போகிறோம். எல்லோரும் ரெஸ்ட்டில் இருக்காங்க, எல்லோரும் கொய்யாக்காய் சாப்பிட்றாங்க.
ஆ.
லேசாக போயிட்டு நல்லா இருக்கா மச்சான்? கொய்யாக்காய் சாப்பிட்றீங்க.
உமாவடி பண்ணல எங்க போனீங்க?
நடந்து போய் டைம் ஆகிட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கொய்யாப்பழம் ரெஸ்ட்டு. இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிடவே இல்லை.
மச்சான்
வாங்க போகலாம்.
அந்த பதினஞ்சு நிமிஷம் இன்னுமா காலி ஆகல.
அமீர் கொய்யாப்பழம்.
நம்ம நாளைக்கு பாதி தான் கிடைக்கும்.
அண்ணே, அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்தீங்க, எப்படி இருந்துச்சு?
நாட்டு காட்டு மாடு
<laughs> ஓகே, ரெஸ்ட் ஓவரு. நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். சேஃப் சோனுக்கு வந்தாச்சா? ஓகே, சேஃப் சோனுக்கு வந்துட்டோமா மச்சான்? இனிமேல் எப்படி இருக்கும் மச்சான் போகிறது?
இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், த்ரில்லிங் கூட த்ரில்லிங் பார்த்துக்கோங்க.
த்ரில்லிங்கோட த்ரில்லிங்காக இருக்கும் மச்சான்.
ஆமாம்,
இனிமேல் தான் இப்போ த்ரில் ஆரம்பிக்குது. அப்போது அப்போ இவ்வளோ தூரம் வந்ததெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தானா?
ட்ரெய்லர் தான்.
ஏதாவது பழங்கள் ஏதாவது கிடக்கா?
இனிமேல் தான் மெயின் பிக்சர் இருக்கு.
என்னங்க மச்சான், மெயின் பிக்சர் இனிமேல் தான் காட்டுறீங்களா?
மெயின் பிக்சர்
நம்ம நார்மல் இதில் வந்தோம். இப்போ நம்ம வந்து மேடு ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து மழை ஆரம்பிக்குது.
இல்லை, சில நிமிடங்களில் நம் இடத்தை சந்திக்க போகிறோம்.
இத்துடன் பதினோரு கிலோமீட்டர் ஆகிவிட்டது. மச்சான் போல் நங்கு நங்குன்னு ஏறி வரவும் என்று சொல்கிறார். பாறையில் தான் போய்கிட்டு இருக்கோம். அண்ணன் நங்கு நங்குன்னு வேட்டியை கட்டிட்டு தலையில் ஒரு துண்டை கட்டிட்டு நங்கு நங்குன்னு போய்கிட்டு இருக்காரு.
இழுத்துட்டு போங்களா, அது பரவாயில்ல இழுத்துருப்பியா?
<laughs> நடந்து வந்ததில் மூஞ்சியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஃபாரஸ்ட்காரங்களுக்கு தெரியாமல் போயிட்டுருக்கோம். இது ஒரு ஹிடன் பிளேஸ்.
அதில் இறங்கி வர மாட்டாங்க.
அதனால் இந்த பக்கம் யாராவது வரதா இருந்தால் அனுமதி வாங்கி தான் வரணும்.
நம்ம வந்து அதுல குளிச்சுட்டு அப்படியே இது வழி மேலே ஏறி வந்தோம் மச்சான்.
அனுமதி கிடைக்காது இங்கே இருக்கிற லோக்கல் ஆளுங்கனால.
இது வழியே மேலே ஏறி வந்து இப்படியே மேலே ஏறி போயிடும்.
ஏதோ நம்ம இந்த இதுக்குள்ளே போயிட்டுருக்கோம். நான் உங்களுக்கு அந்த பக்கம் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
தண்ணி அப்போ கொஞ்சம் அதிகம், இது கம்மி இல்லை, அதிகம்.
ஃபைனலி we reach கேணி. இதான் இங்கே கேணின்னு சொல்லுவாங்க. இங்கே அதாவது ஒரு ஆழமான பகுதி, ஸ்விம்மிங் பூல் மாதிரி பெருசாக இருக்கும். அதை அவங்க வந்து வெத்தலைக்கட்டு கேணின்னு சொல்லுவாங்க. மண்ணை வந்து அரித்து கொண்டு விட்டது, அரி கொண்டு போய் விட்டது. இந்த இடத்துல ஈவினிங் ஆனால் ஃபுல்லாக யானைகள் நடமாடும். ஆல்ரெடி அங்கே யாரோ வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ஆள் இருக்காங்க. நம்ம இதுதான் நம்ம இந்த கேடி வந்து பயங்கர ஆழம், தண்ணி மேலே இருந்தது தான். என்னடா இந்த இதுக்காக இப்படி இவ்வளோ தூரம் கூட்டு வந்தீங்க நினைக்காதீங்க. வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு இதை பற்றி அருமை தெரியாது. ஆனால் நம்ம சிட்டியில் இருக்கிற அல்லது இருக்கிறவங்களுக்கு தான் இதை அதோட அருமை தெரியும். இந்த மாதிரி இடத்துக்கு போக முடியாதான்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இடம் ஏதாவது உங்கள் ஊரில் இருந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இனி தலையில் எண்ணெய் தேய்ச்சி வச்சு ஆல்ரெடி இனி ஒரு மசாஜை போட்டு குளிக்க வேண்டியதுதான். ஆ இந்தா ஆ இந்தா ஆ இந்தா அச்சக்கு அச்சே பயங்கரமாக துவைச்சிக்கிட்டு இருக்காரு. துவைச்சிட்டு மச்சான் களத்து களம் இறங்க போகிறாரு. அடி வாடி பாருங்க. மாப்பிள்ளை இங்கே ரெடியாக இருக்கார். மாப்பிள்ளை என்ன பண்ணுறீங்க? எண்ணெய் தேய்க்க போகிறீங்களா?
ஆமா.
அதானே.
இதை வந்து யாருக்கும் உங்களுக்கு காணிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நானும் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நானும் உங்களோட ஜாயின் பண்ணிக்கிட்டுமா?
ஏடா
ஏய் குடியா, எனக்கு கொஞ்சம்.
ஏய் மண்ணாக போச்சு.
மண்ணில் தானே வச்சிருக்க, அப்போ மண்ணாக தானே செய்யும்.
ஆ ஆ ஏ மொத்தமா மஜாஸ் சொல்லுங்க ஒரு ஆளா.
மசாஜ் பண்ற தலையில இருந்து ஆரம்பிங்க மாப்பிள்ள.
ஏ அங்க என்ன கால் விட்டா ஐயா.
தலையில இருந்து ஆரம்பிங்க. மாப்பிள்ள முத ஏலே குருவா கொஞ்சம் இல்லை ஊத்திரு ஊத்திரு காட்டு காட்டு. ஆ ஆ அவனுக்கு கொஞ்சம் என்ன வேணுமா? இப்போ வந்து மசாஜிங் டைம்.
ஏ ஆமா, எனக்கு கொஞ்சம் என்ன வேணும் மண்டைக்கு. ஏ
ஆ இந்தா
ம் இவர் தான் நம்ம இந்திய தலைவர்.
உனக்கு என்ன இருக்குல்ல?
இந்திய தலைவர்
இந்திய தலைவர்
புடுங்கி புடுங்கி பாருங்க பாருங்க, ஐநா சபையில் கியூவில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க ஆள் ஆளுக்கு.
என்ன புகழ்ச்சி.
நல்லா அருமையாக
ஆ
எல்லாம் எதை தரிசிச்சு நிக்கிறாங்க?
அருமையாக எடுத்து கொண்டிருக்கிறார்
ஒளியோட தரிசிச்சு நிக்கிறாங்க.
ஆ
நைட்டே சாமான வாங்கிட்டு போங்கடானே.
மசாஜ்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
அருமையா அருமையான
அதிர்த்து இது வேற மீனிங்.
அசத்து மாதிரிலாம் இப்படிலாம் பேசக்கூடாதுங்க நீங்களாம். ஆ எப்படியாங்க?
போட்ட பிளானவே மாத்திட்டாங்க, வீட்டுக்கு சேர்த்து விட்டாங்க. இதை பண்ண முடியும். ஏய் மண்டா,
அருமை அருமை.
ஏ எனக்கு மச்சாச்சு.
தூக்கம் அப்படி வரும்.
எல்லாருக்கும் மசாஜ் உண்டு.
ஏ தலை டவுசர் எடுக்காதா, மேல எடு, வவுத்துக்கு மேல.
வயிற்றுக்கு மேல எடு, நெஞ்சுக்கு கீழே எடு.
ஏய் வா, உனக்கு மஜாஜ் பண்ண வேண்டாமா? காலை கடமைனை முடிச்சுட்டு வந்துட்டா. ஆ நாலு ரவுண்ட் நடக்கிறதுக்கு நாலு ரவுண்ட் முக்கணும்.
நேற்று மசிது மாதிரி முக்கிட்டு பேசு.
ஓகே, Massage over.
சரி வாடா, நீ வாடா.
அடுத்து வந்து எல்லாம் குளிக்கிறோம்.
ஏய் வாடா.
ஆ உட்காருங்க.
ம்
பொண்ணு டக்குன்னு பார்த்தாலே கரும தெரிச்சு ஓடிடும்.
மாப்பிள்ளை தவ போகிறாரு, போங்க பார்த்து தவுங்க. பயங்கர ஜில்லுன்னு இருக்கா? ஆழம் எவ்வளோ இருக்கு? எங்கே நின்று காட்டுங்க. முங்கிட்டாரு. ஓகே, தவறுறதுக்கு தயாராக இருக்கிறார். வாங்க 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 வாங்க. மாப்பிள்ளை வந்து கொண்டிருக்கிறார். ஃபுல்லாக தண்ணி நனைச்சி விட்டார் அண்ணன். நே நே கொஞ்சம் பையன் அடிக்க. ஓகே, நானும் இவர்களுடன் குளிக்கலாம் என்றிருக்கிறேன்.
எல்லாரும் ஜாலியா இருக்கு.
ஆ இருங்க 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 இருங்க.
சரி இறங்குவோமா? எங்க அங்க வர, எங்க குழி ஓரமா உட்காந்து.
இந்த இவர் ஒருத்தவர் ஆ குளித்து கொண்டு இருக்கிறார். மச்சேன் நல்லா இருக்கீங்களா? தண்ணி உள்ள பாருங்க, உள்ள சூரியனோட ரிஃப்ளெக்ட் எப்படி இருக்குன்னு. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் அடுத்த வீடியோ எடுக்கிறேன், எடுக்க முடியல, அதனால் குளிக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. குளிக்கலாம் மச்சான். புஷ்வான வர்றாரு. பாப்பல இங்கே வாங்க. ஜம்ப் பண்ணுறீங்களா? டேய் ஜம்ப் பண்ணி விட்டார்.
ஸ்விம்மிங் பூல் கூட தோத்துருங்க, கூமாப்பட்டி செவிச்சிரும்.
துஷார் இங்கே நீந்தி கொண்டிருக்கிறார், முங்கி எந்திரிக்கிறார்.
தண்ணிய பாருங்க, ஏங்க ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க.
ஃபைனலி நானும் இவங்களோட சேர்ந்து குளிக்க போகிறேன். என்னை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நம்ம ஒரு முங்கி மட்டும் எந்திரிச்சுக்கலாம். முங்கியாச்சு, இதோட முடிச்சுக்கலாம். குளிச்சு முடிச்சாச்சு, எல்லாரும் கிளம்புறோம். மறுபடியும் சந்திப்போம்.
Koomapatti island போய் குளிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் இங்கே கறி சாப்பாடு ரெடியாக வச்சுருந்தாங்க. வாழையில் அள்ளிக்கிட்டு நம்ம மக்களோட சேர்ந்து போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே வாருங்க, ஒரு ஒருத்தன் என்ன ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்காங்கன்னு. எல்லாருக்கும் சரியான பசி போயிட்டு வந்ததில். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
கூமாப்பட்டினாலே நாங்க தான், நாங்க தான் கூமாப்பட்டி. என் பேரை சொன்னீங்கன்னா கூமாப்பட்டியே வரோம். கூமாப்பட்டியை சொன்னீங்கன்னா நாங்க வருவோம்.